தரங்கம்பாடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கோடை வெப்பம் வாட்டி வதைத்த நிலையில் திடீரென இடி மின்னல் காற்றுடன் பெய்த மழையால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக வெப்பம் வாட்டி வதைத்தது. தொடர்ந்து வெப்ப அலை வீசிய நிலையில் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். இதனிடையே தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இதனையடுத்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் இன்று பல்வேறு பகுதிகளில் பரவலாக கோடை மழை கொட்டி தீர்த்து வருகிறது. குறிப்பாக தரங்கம்பாடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான திருக்கடையூர், ஆக்கூர், செம்பனார்கோவில், சங்கரன்பந்தல், பொறையாறு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இன்று காலை முதல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் தற்போது இடி மின்னலுடன் கூடிய பலத்த காற்றுடன் கோடை மழை கொட்டி தீர்த்து வருகிறது. மேலும் இந்த மழை காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இருப்பினும் பல இடங்களில் காலை முதல் தொடர்ந்து மின்சாரம் நிறுத்தம், மின்வெட்டு ஏற்பட்டது. இதனால் மக்கள் சிரமமடைந்தனர்.